இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். இன்றைய இரண்டாம் மாசத்தினுடைய ஒரு மைய கருன்னு சொல்லலாம். இந்த தியானத்தினுடைய மையமும் அதான். திமோத்தேயு அவருடைய பணி மிக சிறப்பான பணியாக அமைகிறது. அவரை இன்னும் மேலும் உற்சாகப்படுத்த பவுல் இந்த கடிதத்தை எழுதுறாரு. திமோத்தேயு நல்லா நல்லா பணி செய்கிற, நீ இருக்கிற இடத்துல இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் மத்தியில் நல்லா நீ பணி செய்கிற, இன்னும் நல்லா பண்ணு, விசுவாசத்தோடு வேலை செய்ய, மக்கள் ஆன்மாக்களை அறுவடை செய்ய, நீ அவ்வாறு பணி செய்கின்ற பொழுது இவ்வாறு இருன்னு சொல்லிட்டு ஒரு வரி அங்கே சொல்லுவார். ஒன்று தீமோத்தேயு ஆறு பத்து. பொருள் ஆசையே எல்லா தீமைகளுக்கும் ஆணிவேர். பொருள் ஆசையற்று இரு. பொருள் தேவை, நீ சாப்பிட தேவை இல்லையா? நீ உடை உடிக்க வேணாமா? பொருள் தேவை. மனுஷனுக்கு பொருள் தேவையில்லைன்னு சொல்ல ஆண்டவர். பொருள் தேவை, ஆனால் பொருள் மேல வெறி கொண்டிருக்காதே, ஆசை கொண்டிருக்காதே, செல்வத்தின் மீது மோகம் கொண்டிருக்காதேன்னு சொல்றார். இன்றைக்கான முதல் வாசகம், ஆமோஸ் நீதியின் இறை வாக்கினர்னு சொல்லப்பட்டவர். அவர் தென்னாட்டிலிருந்து வடநாட்டுக்கு அனுப்பப்படுறார். வடநாட்டு தலைநகரம் அசி அது சமாரியா. அங்கே மக்கள் மனம் போன போக இஸ்ரேல் மக்கள் வாழ்கிறாங்க. செல்வ செழிப்பிலே கொழுத்து போய் என்ன பண்றாங்க இஷ்டத்துக்கு. அதாவது தாங்க அது முதல் வாசகம் வாசிச்சு பார்க்கணும் நம்ம. அவங்க வா அந்த மக்கள் வாழ்ந்த வாழ்க்கை எவ்வளவு ஒரு ஒரு இது அப்படியே அப்படியே மிதந்துக்கிட்டு வாழ்ந்தாங்க என்பதை ஆமோஸ் அழகா சொல்றாரு பாருங்க பாப்பா. இங்கே தந்தத்திலால் ஆன கட்டிலின் பஞ்சனை மீது சாய்ந்து கிடப்போருக்கும், கிடையிலிருந்து வரும் ஆட்டுக்குட்டியையும் மந்தையிலிருந்து வரும் கொழுத்த கன்றுகளையும் உண்போருக்கும் ஐயோ கேடு. வீணை ஒலி எழுப்பி அலறி தீர்க்கிறார்கள்.
தாவீதை போல் புதிய இசை கருவிகளை கண்டுபிடிக்கிறார்கள். கோப்பைகளில் திராட்சை ரசம் ஊற்றி குடிக்கிறார்கள். உயர்ந்த நறுமண பொருளை எண்ணெயை தடவிக்கொள்கிறார்கள். அவர்கள் முதலில் நாடு கடத்தப்படுவார்கள். அவர்களது இன்ப களியும் க இன்ப களிப்பும் இல்லாமல் ஒழியும். எந்த அளவுக்கு செல்வ செழிப்பில் நீ கொழுத்து போயிருந்தா இப்படி வாழ்ந்திருப்ப. நீ வாழும் காலத்துல ஒரு ஏழை பழம் ஊர்ல இருந்திருக்க மாட்டான். அவனுக்கு ஒரு பிடி சோறு இருந்தா நீ சாப்பிட்டு போயா, அது செய்ய மனசு கிடையாது. தந்தத்தினாலான கட்டில படுத்து நீ மெத்தையில ஒரு புரள்றைய. அப்ப எப்பேற்பட்ட செல்வ செழிப்பில் நீ கொழுத்து போய் திமிரி போய் நீ வாழ்ந்து கொண்டிருந்தால் ஆமோஸ் கண்டிக்கிறார் பாருங்க இங்க. உங்களுக்கு ஐயோ கேடு. நற்செய்தி பாருங்க இன்னைக்கு. லாசர் செல்வந்தர் உவமை. லாசர் ஏழை, அம்மா இந்த சாப்பாட்டுக்கு வழி இல்லாம அந்த பணக்காரனுடைய வீட்டு வாசல்ல படுத்து கிடக்கிறான். ஆனால் இந்த செல்வந்தன் என்ன பண்றான்? தினமும் உண்டு குடித்து செழித்து கொழுத்து மகிழ்ச்சியா இருக்கிறான். தன் வீட்டு வாசல்ல அவனுடைய புண்களை நாய் நக்கி கொண்டு அவனுடைய இல்லையா அவனுக்கு ரோட்ல சோத்துக்கு வழியெல்லாம் புரண்டு கிடக்கிறான். ஆனால் அவனுக்கு ஒரு வாய் சோறு கொடுக்க என்னது பணக்காரனு கண்ணு தெரியல. ஏன்னா அவன் வாழ்ந்தா போதும். செல்வத்தினுடைய மிதப்பு நம்ம நம்ம மகிழ்ச்சியா அப்ப எவன் சத்தா நமக்கு என்ன, எவன் அழிஞ்சா நமக்கு என்ன, நம்மகிட்ட காசு பணம் இருக்கு, நம்ம ஜாலியாக இருந்துட்டு போவோம். முதல் வாசகம் பார்த்தீங்களா? உங்களுடைய களிப்பு இல்லாமல் போகும், நீங்கள் நாடு கடத்தப்படுவீர்கள். அழிகின்ற செல்வத்தை கொண்டு என்னது அழியாத வாழ்வை தேடிங்கன்னு நற்செய்தி சொல்லுது. நம்ம செல்வத்தை என்ன பண்ணணும்? நீ இல்லாத ஏழை மக்களுக்கு அன்பின் காரியங்களை செய்து அந்த ஆன்மாக்களை நீ சேர்த்தினா இதன் பொருட்டு உனக்கு விண்ணகத்திலே என்னது உனக்கு இடம் கிடைக்கும், ஆண்டவருடைய அனுகிரகம் கிடைக்கும். அதை விடுத்து நான் வாழ்ந்தா போதும், எவன் சத்தா எனக்கு என்ன, என்கிட்ட காசு இருக்குது, பணம் இருக்குது, செல்வ செழிப்புல மேய்ந்து கிடக்கிறேன், நான் எதுக்கு மற்றவங்களுக்கு என்று வாழ்ந்தால்? இன்னொரு செய்தி உண்டு. நன்மை செய்ய ஒருவருக்கு வாய்ப்பு கிடைத்தும் அதை செய்யவில்லைன்னா பாவம் பைபிள் சொல்லுகிறது.
நன்மை செய்வனுக்கு வாய்ப்பு கிடைக்குது, ஆனால் அதை செய்யலைன்னு வச்சுக்கிங்களேன், அது பாவம் பைபிள் சொல்லுது. அப்போது இந்த செல்வந்தர்கள் எவ்வளவு பாவத்தில் பண்ணுறாங்க வச்சு பாருங்க பாப்போம். இப்படிப்பட்டவர்களுக்கு கடவுள் தரும் தண்டனை நீங்கள் இல்லாமல் போவீர்கள். சோ சர்களே, சிந்தித்து பார்ப்போம். ஒரு பட்டிமன்றத்தில் பட்டிமன்ற பேச்சா ராஜான்னு நினைக்கிறேன், அவர் தான் எனக்கு சரி ஞாபகம் நினைவில்லை. அவர் வந்து ஒரு பட்டிமன்றத்தில் பேசுகிறார். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் நான் வந்து, இந்த உலகத்திலேயே சிறந்த விஷயம் ஐந்து, இந்த உலகத்திலேயே சிறந்த அந்த அஞ்சு தான், அதை தவிர்த்து இந்த உலகத்தில் சிறந்த எதுவுமே கிடையாதுன்னு சொன்னார். இது ஒரு ஒரு தீபாவளி பட்டிமன்ற அந்த ஒரு பட்டிமன்ற நிகழ்ச்சி இருந்தாங்க. உன்னிப்பாக கேட்டு நான் கேட்டுட்டு இருக்கேன், உலகத்திலேயே சிறந்த அஞ்சு விஷயங்கள் வா இது சொல்ல போற ரொம்ப சொல்றாரு. உலகத்திலேயே இதை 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 அடிச்சுக்க இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது, இதுதான் உலகத்திலே டாப், அந்த டாப் ஃபைவ்ங்கிற மாதிரி சொன்னார் அவர். நான் ரொம்ப காதை தீட்டி வச்சு கேட்குறேன், என்னவா இருக்கும், என்ன சொல்ல போறாரு அவருன்னு சொல்லிட்டு சொன்ன விஷயங்கள் உணர்ந்து பார்த்தேன். சரிதான், காசு, பணம், துட்டு, மணி மணி, காசு, பணம், துட்டு, மணி மணி, இதுதான் இந்த உலகத்துல இன்றைக்கு உண்மைதான். அது நாமெல்லாம் அப்போ நாம பேசுவோம், மனித நேயம், இரக்கம், தியாகம், இதெல்லாம் தாய் தந்தை உறவுகள் எது திறந்தது, அதெல்லாம் சிறந்து கிடையாது. இன்னைக்கு பணம், காசு, காசு இல்லைன்னா நம்மளை நாய் கூட சீண்டாது. ஒன்றும் இல்லை. ச இப்போ ஒரு ரெண்டு நாள் மட்டும் தான் நினைக்கிறேன், சொத்து பிரச்சனைக்கு கூட பிறந்த அண்ணனையே வெட்டி துண்டு துண்டா வீட்டில் பதுக்கி வச்சுட்டாரா ஒரு தம்பிக்காரன். என்ன சொந்தம் சொல்லுங்க பாப்போம். சொந்த அண்ணங்காரனை சொத்து கொடுக்கலன்னு துண்டு துண்டா வெட்டி வீட்டில் பதுக்கி வச்சுட்டானா தம்பிக்காரன். நம்ம எங்கள் உறவுகளுக்கு மதிப்போ பணத்து சொத்துக்கு மதிப்போ யோசிச்சு பாருங்க பார்ப்போம். நான் உங்களுக்கு சவால் விடுறேன், சேலஞ்ச் பண்ணுறேன். எந்த ஒரு நாள் பேப்பர் நீங்கள் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு எந்த பேப்பர்னா எடுத்துக்கோங்க, அதில் சொத்துக்காக ஒரு உயிர் பலி இருக்குதா நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஒரு நாள் தினமும் நடக்குது, தினமும் நடக்குது. அப்போ உறவுகளுக்கு, மனித மாண்புக்கு இதுக்கெல்லாம் மதிப்பு இருக்குதா இல்லை பணத்துக்கு இருக்குதா யோசிச்சு பாருங்க. பணம் இருக்கிறவன் தான் இன்னும் இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும் வேணும். ஐயோ, பணம் தேவைதான்.
சாப்பிடணும், நமக்கு உறைவிடம் வேணும், உடை உடுத்தணும், மகிழ்ச்சியாக வாழணும், தப்பு இல்லை. ஆனால் அந்த பணத்தின் மேலே மோகம், வெறி எந்த அளவுக்கு. ஒரு சின்ன ஒரு கதை சொல்லி நிறைவு செய்கிறேன். ஒரு பணக்காரன் என்னவென்றான், சாரி ஒரு ஒரு பிச்சைக்காரன் ரோட்டில் அப்படியே சுற்றிட்டு இருக்கும்பொழுது ரோட்டில் ஒரு கல் கிடைக்குது அவனுக்கு. பார்க்குறான், அந்த கல் வித்தியாசமாக இருக்குது, கண்ணாடி மாரி ஒரு மாதிரி வச்சுக்கணும், வித்தியாசமாக இருக்குது அந்த கல் இருக்குது. பார்க்குறான், சரி என்ன ஒரு கல் அப்படின்னு என்ன பண்ணுறான், அவன் கூட ஒரு நாய் கூப்பிட்டு போவான். அந்த நாய் கழுத்தில் என்ன பண்ண கல்லை கட்டி அப்படியே சுற்றி இருக்கிறான், ஒரு ரூபா சுற்றி இருக்கான். இதை ஒருத்தவன் பார்க்குறான், அந்த கல்லை உத்து பார்க்குறான். அந்த கல் வித்தியாசமாக இருக்குது. அந்த கல் அது என்னவா இருக்கும் சொல்லிட்டு ரொம்ப ஆய்ந்து பார்க்கின்ற பொழுது அப்பதான் தெரியுது, அந்த கல் சாதாரண கல் இல்லை, அது வைரக்கல், அது டைமண்ட். அது பிச்சைக்காரனுக்கு தெரியல, அவன் நாய் கழுத்தில் கட்டி வச்சிருக்கான் அந்த கல் தூக்கி போய். அப்போ அந்த ஆள் யோசிக்கிறான், எப்படியாவது நாம பேசி அந்த கல்லை வாங்கிட்டோம்னா பல லட்சங்கள் அது மதிப்பு. சரி போய் நம்ம கேட்போம் சொல்லிட்டு, ஏப்பா என்ன அந்த கல் கட்டி வச்சுருக்க, நாய் கழுத்தில் கட்டி வச்சிருக்க, என்ன கல் இதுன்னு கூட எனக்கு அது. அப்படியா, எனக்கு ஐநூறுரூவா கொடு, நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு என்ன பண்ணுறான் அந்த ஆள் கேட்குறான். இவன் என்ன பண்ணுறான், என்னடா அவன் ஐநூறுரூவா கேட்குறான், சரி நம்ம குறைச்சி கேட்டு பார்ப்போம். சரி என்ன ஒரு கல் எதுக்குலாம் ஐநூறுரூவா கேட்குறா, ஒரு நூறுரூவா கொடுக்குறேன் கொடுக்குறியா அப்படின்றான். ஆ நூறுரூபாயா, ஆ கிடையாது கிடையாது கிடையாது, வேற சும்மா இஷ்டம் தான் கொடுக்கலாம் போ அப்படின்னு என்ன பண்ணுறான் இவன். ஆனால் நூறுரூவாய் கிடைக்கும்னு ஒரு ஒரு பேராசை இவனுக்கு, கொடுக்குறியாண்ணா அப்படின்றான். ஆ முடியாது முடியாது அப்படின்னு சொல்கிறான். அவன் போயிடுறான், பிச்சைக்காரன் போயிடுறான். போய் திரும்ப என்ன பண்ணுறான், சரி ஐநூறுரூவா தானே கொடுத்து வாங்கிக்குவோம் அப்படி என்ன பண்ணுறான், ஐநூறுரூவா எடுத்துட்டு திரும்பி வந்து திரும்பி வந்து பிச்சைக்காரன் வரான். இன்னொருத்தவன் என்ன பண்ணுறான், அந்த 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 கல்லை ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு ஒருத்தன் போயிட்டு இருக்கிறான். உடனே பத்திர பட பதறி அடிச்சுக்கிட்டு ஓடுறான் பிச்சைக்காரங்கிட்ட. டேய் உனக்கு அறிவானா இருக்குதா உனக்கு, உனக்கு அறிவுதா உனக்கு, அது எத்தனை லட்சம் தெரியுமா அந்த கல், அதை போய் நீ ஆயிரம் ரூபா கொடுத்தியே, நீ நீ முட்டாள் நீ அப்படின்றான். அதுக்கு அந்த பிச்சைக்காரன் சொல்றான், ஏண்டா அது என்ன கல்லுன்னு எனக்கு தெரியாது, நான் ரோட்டில் பிச்சை திரிகிறேன், எனக்கு ரோட்டில் கறந்தது, நான் எத்தனை நாய் கதை கட்டி வச்சிருந்தேன், அது லட்சக்கணக்கான மதிப்புன்னு உனக்கு தெரியுமில்ல, அதை வாங்கிறதுக்கு ஐநூறு ரூபாய்க்கு என்கிட்ட பேரம் பேசுனீங்க, நீ முட்டாளா நான் முட்டாளா என்று அந்த பிச்சைக்காரன் கேட்டான். பணம் என்ன இருந்தாலும் அந்த புத்தி பாருங்க, ஐநூறுரூவா கொடுத்து வாங்கிருக்கலாம்ல, அது எவ்வளோ லாபம் கிடைச்சிருக்கும்ல எனக்கு. அந்த ஐநூறு ரூபாய்க்கு நீ ஆசைப்பட்ட, இன்றைக்கு லட்ச லட்சங்கள் போயிடுச்சு. மனுஷ ஆசையை தான்.
பணம் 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 பணம். சகோதரர்களே, சிந்திப்போம். நாம் இவ்வாறு பணத்தாசை கொண்டு பஞ்சனை மெத்தையில படுத்துக்கிட்டு சொகுசா சாப்பிட்டுக்கிட்டு இல்லையா, இசக்கழுவி இசைச்சுக்கிட்டு அப்படியே அப்படியே மிதந்துக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோமா? லாசரை போல் லாசரை போல ஏழை எளிய மக் கண்ணுக்கு தெரிஞ்சும் பணக்காரனாலே அந்த மாதிரி ஒரு ஏழை ஏழைகளுக்கு எச்சு கையால் கூட கா எச்சு கையால் காக்கா ஓட்டாத அளவுக்கு நீ கருமையாக வாழ்ந்துட்டு இருக்கிறியா? இல்லை இல்லை. நல்ல சமாரியனை போல ஒருத்தன் அடிபட்டு கிடக்குறான், ஓடி போய் தூக்கி அந்த விடுதலை சேர்த்து, ஐயா பணம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு தேவைப்பட்ட நான் கொடுக்குறது நல்லபடியாக பார்த்துங்க என்று பிறருக்கு உதவும் என தோணி வாழ்றியா? சிந்திப்போம். நாம் பணத்தை விண்ணக வீட்டில் இடம் இடம் ஏற்பாடு செய்ய இந்த அழியும் செல்வத்தை நாம் பயன்படுத்துகிறோமா? இல்லை, இந்த உலகத்தில் வாழ்ந்தால் போதும் என்று இந்த உலக உலக இன்பங்களுக்காக இதை செல்வத்தை பயன்படுத்தி விண்ணக வீட்டை இழக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். நாளை சந்திப்போம்.